போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். அம்பலவாணன் அடியினை தொழுவார்க்கு இன்பமும் வீடும் எளிதினில் வருமே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்கப் பெருமான், பெற்றோர்கள், அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக. ஓம். ஓவி உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கி கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசியை அடைத்துக்கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக்கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்கத் திருமேனி கொண்டு எழுந்தருளியிருக்கக்கூடிய சிவக்கொழுந்தீசராகிய சாந்தலிங்கப் பெருமானை எண்ணிய வண்ணம் மோன நிலையிலே மூச்சை உள்ளே எடுத்து வெளியே விட்டு கொண்டிருக்கின்றோம். பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நட்பேரொழியால் தொழுகிறோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய.
இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2734, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, சோபகிருது மாசி திங்கள் 4ஆம் நாள், பொது ஆண்டு 2024 பிப்ரவரி 16 வெள்ளிக்கிழமை, 7ஆம் வளர்பிறை மாலை 3:30 மணி வரை, பரணி விண்மீன் மாலை 3 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 654வது திருக்குறள். இடுக்கண்படினும் இழிவந்த செய்யார் நடுக்கற்ற காட்சியவர். மாசித்திங்கள் குடவடிவ கும்பவீடு திருமுதுகுன்றம் இரண்டாம் திருமுறை. தெரிந்த அடியார் சிவனே என்று திசைதோறும் குருந்த மலரும் குரவின் அலரும் கொண்டேந்தி இருந்து நின்று இரவும் பகலும் ஏத்தும் சீர் முறிந்து மேகம் தவழும் சோலை முதுகுன்றே. வெள்ளிக்கிழமை திரு கஞ்சனூர் ஆறாம் திருமுறை. விண்ணவனே மேரு வில்லாவுடையான் தன்னை மெய்யாகிப் பொய்யாகி விதியானானை பெண்ணவனே ஆனவனே பித்தன் தன்னை பிணமிடுகாடுடையானை பெருந்தக்கோனை என்னவனே என்றிசையும் கீழும் மேலும் இரு விசும்பும் இரு நிலமுமாகித் தோன்றும் கண்ணவனை கஞ்சனூர் அண்டகோவை கற்பகத்தைக் கண்ணாரக் கண்டு உய்ந்தேனே. சிறுதொண்ட நாயனார், கழற்சிங்க நாயனார், போகர், ஆதி சிவப்பிரகாசர், நின்றசீர் நெடுமாற நாயனார் ஆகிய அருளாளர்களோடும் திருவாலங்காடு, திரு பைஞ்ஞீலி, திரு சிவபுரி, திருவாஞ்சியம், திரு பட்டீச்சரம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய அடுப்பு வடிவ பரணி விண்மீன் இரண்டாம் திருமுறை.
கண்ணின் மிசை நன்னி இழிவிப்ப முகமேத்து கமழ் செஞ்சடையினான் பன்னின் மிசை நின்று பல பாணி பட ஆடல் வள பால்மதியினான் மண்ணின் மிசை நேரின் மழபாடி மலிபட்டி சரமே மருபுவார் விண்ணின் மிசை வாழும் இமையோரோடுடன் ஆதல் அது மேவல் எளிதே. சிவஞான போதம். செம்மலனொன்றாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமறி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் துழுமே. ஆதீனப்பணுவல் தீபம் 94. தனிநனி இறந்து வருந்தி மற்றொருவன் சந்தனம் ஆதிய பூசி இனமாளர் வாளை புனையினும் இழுத்து வைத்து அடித்து உதைத்து உடலில் பிணைமலம் ஆதிபூசினும் மன்னோன் பிரியம் அப்பிரியம் ஒன்று இன்றி வினைவழி முனைவன் ஐந்தொழில் புரியும் விதத்தையே நோக்கி உள்மகிழும். அந்தாதி. வாரியனக் கருணை மிகு வள்ளலாய் குரல் நெறியே வளர நாளும் தேறியுணர் கொலை மறுத்தல் நூலாலே கீழதாம்புறச் சமயக் கொலை மீதள்ளி பூரியர்தம் நெறி மாற்றி அறம் சாரும் மேன்மை நெறிவகுத்த புனித நிங்கள் காரிருள் ஆணவம் நீக்கும் சாந்தலிங்கர் தான் மலரை கருது நெஞ்சே. ஓதி துதித்து வணங்கி போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் மனம் மொழி மெய்களாலே உருவமைப்பு குணம் அறிவினுயர்வு கீர்த்தி உடல் வலிவு சுகம் செல்வம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. எண்ணம் சொல் செயல்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி தொழில் பணி தொண்டு வாணிபம் ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்கடமையாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய.
இன்று பிறந்த நாள் காணும் திருமடத் தொண்டர் பிரதீப் சுபிக்ஷாவின் மகள் ஞானதீப், ஆங்கிலத்துறை பேராசிரியர் ரமேஸ்வரியின் கணவர், ஆங்கிலத்துறை தலைவர் ஸ்ரீவித்யாவின் மகன் லித்தீஸ், பாடசாலை ஆசிரியர் தினேசின் மாமா மகள், இலக்கியவியல் வைஷ்ணவின் தங்கை பிரியா, செண்பகப்பிரியா, வணிகவியல் நந்தினியின் தம்பி குமார், அஸ்வின், பிகாம் BA Prasanna Venkatesh ஆகியோரும் மணநாள் காணும் கணிதத்துறை ஆர்த்தியின் பெற்றோர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணருடையோர் அதை ஒழித்து நலங்கள் அனைத்தையும் பெற்று நட்புடன் திகழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும், பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும், கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும், கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும், நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் உதகையிலும் முதவையிலும் நடைபெறும் கார்த்திகை நாள் திருமஞ்சனம், பேரொளி வழிபாடு ஆகியவற்றிலும் கல்லாறு சோதிநிகேதன் பள்ளியில் நடைபெறும் தமிழ்நெறி பெற்றோர் வழிபாடும் நடைபெறுகின்றன. வாய்ப்பானவர்கள் அதில் கலந்து குருவருளும் திருவருளும் பெற இறையருளை வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடன் ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.